அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் Thagaval Arangam. நான் அகமது அசியாம். நாங்கள் அனைவரும் கேட்டு ரசித்த பாடல்தான் அண்ணன் என்னடா தம்பி என்னடா என்ற பாடல். இந்த அற்புதமான பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்திருக்கிறது. சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்த ஒரு அற்புதமான பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. யூடியூப் தளத்தில் பல மில்லியன் கணக்கான மக்கள் கேட்டு ரசித்த தற்காலத்துக்கு பொருத்தமான பாடலாக இருக்கிறது. தற்கால சூழலை சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னர் கவிஞர் kannadasan அவர்கள் தமது பாடலில் வடித்திருக்கிறார்கள். அந்த அளவு மிகவும் பெருமதியான பாடலாக இந்த பாடல் தற்பொழுது விளங்குகின்றது. தற்பொழுதும் பார்க்கப்படுகின்ற முக்கியமான பாடலாக இந்த பாடல் இருக்கின்றது. பழனி திரைப்படத்தில் தான் இந்த பாடல் வெளிவந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து டி எம் சவுந்தரராஜன் தான் இந்த பாடலை பாடியிருக்கிறார். பாடலை எழுதியிருக்கிறார் கவிஞர் kannadasan. அந்த பாடலில் என்னதான் இருக்கின்றது? அண்ணன் தம்பி பாசத்தின் முக்கியத்துவத்தை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் உறவுகளின் நிலையையும் இந்த பாடல் வலியுறுத்துகிறது. கவிஞர் kannadasan விரக்தியில் எழுதிய காவியம்தான் அண்ணன் என்னடா தம்பி என்னடா என்கின்ற பாடல். கவிஞர் kannadasanஐ பொறுத்தவரையில் ஊதாரி போல் செலவு செய்கின்ற தன்மையை கொண்டவர். வருகின்ற பணத்தை அப்படியே செலவு செய்து விடுவாராம். ஒரு கட்டத்தில் தனக்கு பண தேவை ஏற்பட்டிருக்கிறது. அதன் போது தனது சொந்த அண்ணாவிடம் பணம் கேட்டு சென்றிருக்கிறார். பணம் தருமாறு தனது அண்ணா பணம் தருவதற்கு மறுத்துவிட்டார். இந்த வழி காரணமாக ஒரு படத்திற்கு சிச்சுவேஷன் அவ்வாறு அமைந்ததன் காரணமாகவும் இந்த சம்பவத்தை பாடலாக அப்படியே மாற்றிவிட்டார். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே என்கிற ஒரு அற்புதமான வரியை கொடுத்திருக்கிறார். உண்மையில் அவர் பெஸ்ட் சிறப்பு அவர் கொடுத்திருக்கிறார். உண்மையில் ஒரு சிறந்த பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. கவிஞர் kannadasan அன்றே கணித்து விட்டார், அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்தில் நாங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகமானது மிக மிக அவசரம். அறுபது ஆண்டுகளுக்கு முன்பே அவர் சொல்லிவிட்டார். ஆனால் உண்மையான அவசரமான உலகு இந்த உலகு தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சிலர் அண்ணன் தம்பி என்று முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து விடுவார்கள். பலர் கணக்கெடுக்காமல் வாழ்ந்து விடுவார்கள். குறிப்பாக சிறு பராயம் ஒன்று தொடக்கம் பத்து அல்லது ஒன்று தொடக்கம் பதினெட்டு வயதுக்கு இந்த இடைப்பட்ட கால பகுதியில்தான் அண்ணன் தம்பி உறவு அதிகமாக இருக்கும். அதற்கு பிறகு அண்ணன் தம்பி உறவு இருக்காது. பலர் கணக்கெடுக்காமல் வாழ்ந்து விடுவார்கள். சிலர் முக்கியத்துவம் கொடுத்து இன்றும் வாழ்கின்றவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். குடும்பத்தில் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி என்று வாழ்ந்தவர்கள் ஒரு காலகட்டத்தில் தனக்கு மனைவி, பிள்ளைகள், குடும்பம் என்று வரும்பொழுதோ அந்த அண்ணன் தம்பி உறவு இல்லாமல் போகின்றது. பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் கைகள் அண்ணன் தம்பி தானடா என்ற அற்புதமான வரி வரும் இந்த பாடலில் நாம் துயரத்தில் இருக்கும் பொழுது அந்த துயரத்தை வந்து போக்குவது உண்மையில் அண்ணன் தம்பிகள் தான் என்று இந்த பாடல் சொல்கிறது. அந்த அளவுக்கு அண்ணன் தம்பியின் பாசத்தின் உறவின் முக்கியத்துவத்தை இந்த பாடல் வலியுறுத்தி இருக்கிறது. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் தவிர்க்க முடியாத சமூகத்துக்கு தேவையான பாடலாக இந்த பாடல் இன்றும் ரசிக்கப்படுகின்றது.
மனித ஜாதியில் துயரம் என்பது மனதினால் வந்த நோயடா என்ற ஒரு அற்புதமான வரியை போட்டிருப்பார் கவிஞர் kannadasan. மனித ஜாதியில் துயரம் ஜாவுமே மனதினால் வந்த நோயடா என்கின்ற ஒரு அற்புதமான வரி இருக்கிறது. இந்த வரி மிகவும் நூற்றுக்கு நூறு சதவீத உண்மையான வரியாக இந்த வரி இன்று பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இன்று அனைத்தும் ஆசையின் காரணமாகத்தான் இந்த உலகம் வந்து நவீனமயமாக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆடம்பரமான வாழ்க்கைக்கு பின்னால் பல துயரங்கள் இருக்கிறது. இந்த ஆடம்பரமான வாழ்க்கை நாங்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அதிசொகுசுகள் அனைத்துக்கு பின்னாலும் துயரங்கள் இருக்கிறது. துயரம் நிரம்பியதாக இருக்கிறது. அப்ப எங்கட ஆசையால் துயரம் வருகிறது. அதைத்தான் kannadasan சொல்கிறார், மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா. அத்துடன் பணத்தின் பெருமதியையும் இந்த பாடல் உணர்த்துகிறது. ஆசை கொள்வதில் அர்த்தமேதடா காசில்லாதவன் குடும்பத்திலேயே. குடும்ப வாழ்க்கை நடத்துவதற்கு பணம் என்பது மிக முக்கியம். இல்லை என்று சொன்னால் நாங்கள் அண்ணன் தம்பி என்று நாங்கள் செல்வோம் பணம் கேட்டு. பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் வந்த பாசம் ஏதடா என்ற வரி வருகிறது. அன்பு, நேர்மை, சகோதரத்துவம், தர்மம் இல்லாத சகோதரர்களுக்கு இந்த பாடல் மிகவும் பொருத்தமாக அமையும். அவ்வாறானவர்கள் தம்மை திருத்திக் கொண்டு தமது அண்ணன் தம்பி உறவை வலுப்படுத்த வேண்டும். பலருக்கு இந்த பாடலை கேட்கும் பொழுது தனக்காக எழுதப்பட்ட பாடல் போன்று இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வரிகளை கொண்ட பாடலாக இருக்கிறது. இந்த பாடலில் தற்காலத்தின் உறவு நிலை குறித்தும் இந்த பாடல் பேசுகின்றது. கைவரண்ட வீட்டிலேயே உடைந்த பானையை மதித்து வந்தவர் யாரடா? கைவரண்ட வீட்டிலேயே உடைந்த பானையை மதித்து வந்தவர் யாரடா என்ற ஒரு அற்புதமான வரி வரும். பணத்தை வைத்துத்தான் அனைவரும் உறவு கொள்ள வருகிறார்கள், சொந்தம் கொள்ள வருகிறார்கள் என்கின்ற ஒரு உண்மையை கவிஞர் kannadasan அவர்கள் சொல்லியிருப்பார். அடுத்ததாக இந்த பாடலில் ஒரு வரி வரும். சந்தை கூட்டத்தில் வந்த மந்தையரை சொந்தம் என்பதும் ஏனடா என்கின்ற ஒரு வரி வரும். கவிஞர் kannadasan கோபத்தில் சொல்கின்ற வரியாக இந்த வரி இருக்கும். தற்காலத்து உறவுகள் அவ்வாறு தான் இருக்கின்றது. சந்தை கூட்டத்தில் வந்த மந்தையர்கள் என்று தற்காலத்து உறவினர்களை அவர் சொல்கிறார். இந்த பாடலில் குடும்பம், தாய் தகப்பன் பற்றியும் வருகிறது. பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, குடும்பத்தை பற்றி சொல்கிறார். பிறகு அவை எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா. யார் சோறு போட்டவன்? தகப்பன். தகப்பனை பற்றி சொல்கிறார். வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும், தங்களுடைய பிள்ளைகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே, கவலைப்படவில்லை, நொந்து கொள்ளவில்லை தாயடா என்கின்ற கவிஞர் kannadasan சொல்கிறார். ஆகவே பிரிவென்பது தவிர்க்க முடியாததான். ஆனால் பிரிந்து சென்றாலும் அந்த உறவை நாங்கள் வலிமைப்படுத்த வேண்டும். அண்ணன் தம்பி என்பது ஒரு முக்கியமான உறவு. அதைத்தான் இந்த பாடல் வலியுறுத்துகிறது. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.